தென்னாடுடைய Periyava போற்றி, Periyava போற்றி, Periyava என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இறைவா போற்றி, இறைவா. சர்வஜா சர்வவியாபிமா Periyava சரணம், மகா Periyava சரணம். சர்வஜா சர்வவியாபிமா Periyava சரணமாய பிறப்பருக்கும் மகா Periyava போற்றி, மாய பிறப்பருக்கும் மகா Periyava போற்றி. அபாரகண சிந்தும் ஜானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் படமாமதானம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமாக Mahaperiyava பக்தர்களுக்கு ஏற்பட்டு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவத்துக்கு ஒரு தலைப்பு. இன்னைக்கு அனுபவத்தோட தலைப்பு ஒளவையாரை பத்தி பேசினா குரங்க நினைக்ககூடாது. ஒளவையாரை பத்தி பேசினா குரங்க நினைக்ககூடாது. இது வந்து சேனலை இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத பாருங்க, தர்மே பாருங்கள். நீங்கள் கேள்விப்படாத அனுபவங்கள் இதில் கொட்டிகிட்டே இருக்கும். Periyava அனுகிரகம், என்னோட சாமர்த்தியம் எதுவுமே கிடையாது. அதை நான் கொஞ்சம் சீரியஸாக பார்த்து எடுத்து எந்த எக்ஸ்ட்ரா வார்த்தைகளும் சொல்லி அதில் பொய் சொல்லாமல் உண்மையை அப்படியே சொல்கிறது மட்டும்தான் Periyava எனக்கு கொடுத்துருக்க ஒரு உத்தரவை. அதான் நான் பண்ணுறேன். இப்போ டை டாக்டர் மைதிலி பாஸ்கர் வந்து பாஸ்கர் அப்படிங்கிற டாக்டர் பாஸ்கர் மகாபெரிவாக்கு வந்து கூடியே இருந்து வைத்தீஸ்வரனுக்கு வைத்தியம் பண்ணவர். கடைசியில் Periyava மகா சித்தி அடையும் போது கூட கூட இருந்திருக்கார், தொட்டிருக்கார் பெரியவாளன்னா அவருக்கு எப்பேற்பட்ட பாக்கியம். இந்த மைத்திலின்றவும் டாக்டர் தான். அஃப்கோர்ஸ் அவர் டாக்டராக இருக்கும்போது தான் அவள் சம்மந்தம் வந்து அவள் கல்யாணம் பண்ணிட்டுருப்பா நினைக்கிறேன், தெரியல. டாக்டரை இவ வந்து மைத்திலி வந்து ஸ்கூல் கோயிங்காக இருந்தபோது நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறா. இவள் டெல்லியில் இருந்திருக்கா. டெல்லியிலேருந்து வெக்கேஷனுக்கு மெட்ராஸ் வந்துட்டு போவா. தாத்தா பாட்டிலாம் இங்கே இருக்கா அப்படின்னு அம்மாவோட அப்பா அம்மா அவெல்லாம். இவ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மொதல் தடவையாக மகாபெரிவாட காஞ்சி மடத்துக்கு போய் தரிசனம் பண்ண இவ போயிருக்கா. அப்பா அம்மா இவ கூட இந்த பொண்ணு போயிருக்கு. மைத்திலி சின்ன பொண்ணாக அப்போ இருந்திருக்கு, ஸ்கூல் படிச்சிருந்த பொண்ணா. அப்போ போயிருந்த போது Periyava வந்து கேட்ட முதல் வார்த்தை இவளை மைத்திலியை தமிழ் தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். பேச படிக்க தெரியும், ஆனால் காவியம் கவிதை அதெல்லாம் தெரியாது அப்படின்னாலாம். பெரியவாவுக்கு அதுக்கு இதெல்லாம் வேணும், பேச படிக்க தெரிஞ்சிருக்கா அப்படின்னு முதல்ல Periyava டெஸ்ட் பண்ணுறா. சரி, உனக்கு இது தெரியுமோ, அரிது அரிது மானிடராய் மானிடரா மா மானிடராதல் அரிது அப்படின்னு ஒன்று வருமே அப்படின்னு Periyava கேட்டாளாம். ஆனால் இவா இவளுக்கு ஒன்றும் தெரியல. மைதிலி மைதிலியோட அம்மா வந்து மைதிலி காதலை அவ்வை பாட்டி அவ்வை பிராட்டி எழுதியிருக்கா அப்படின்னு சொன்னாலாம். Periyava வந்து இவ ஏதோ காதலை விழற விழறத அவர் தானே பெரிய பரமேஸ்வரன் தானே அதெல்லாம் பண்ணுறாரு, அவருக்கு தெரியுமா இவ சொல்லி கொடுக்குறான்னு. Periyava சிரிச்சுட்டே சரி சரி நீ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு Periyava பிரசாதத்தை கொடுத்து அமுச்சு விட்டுட்டா போல இருக்கு. அதனால் அம்மா வந்து வீட்டுக்கு வந்த உடனே மைத்திலி கிட்ட சொன்னாலாம், Periyava இருந்தால் ஏதோ உனக்கு இது அரிது அரிது மானிடாதல் ஏதோ சொல்லியிருக்காடா, நீ பாட்டுக்கு அதை ஏதோ Periyava சொன்னான்னு விட்டுறக்கூடாது, அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும், அதனால் நீ அந்த பாட்டை வாங்கி நம்ம நீ அதை மனப்பாடம் பண்ணிக்கணும் அதை அப்படின்னு சொல்லி சொன்னாலாம். அதை புரிஞ்சுக்கோப்பா, அதை வந்து பார்த்து படித்து புரிஞ்சு வச்சுக்கோ அப்படின்னு இன்னொரு விஷயமாக தான் இப்போ கேட்டிருப்பா Periyava அப்படின்னு அவ சொன்னாலாம். அப்புறமா அதை வாங்கி அதை வந்து படிச்சுட்டு அது என்னன்றதை புரிஞ்சுன்னு இருந்திருக்கா. அப்போ எப்படி இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவள் தெரிஞ்சு நினச்சிட்டு இருக்கான்னா, ஒரு வானரம் இல்லை இந்த மூணு குரங்குகள் இருக்கா மாதிரி ஒன்று இருக்குமே அங்கே டெல்லியில். ஒன்று வந்து பார்த்தா அந்த கண்களை ரெண்டும் இப்படி மூடின்னு இருக்கும், ஒன்று வந்து இப்படி வாயை மூடின்னு இருக்கும், ஒன்று ரெண்டு காதை முடிக்கும், இந்த மாதிரி மூணு குரங்கள் இருக்கும். அதை என்ன தீயவற்றை கேட்கக்கூடாது, தீயவற்றை பேசக்கூடாது, தீயவற்றை பார்க்கக்கூடாது, தீய விஷயங்களை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதுதானே. அதை ம மனசில் நல்லா அது புரிஞ்சதுனால அவளுக்கு வந்து அந்த இது ஞாபகம் வந்துருக்கு. அந்த இதை பற்றி மானிடாதல் பரி இதுன்றதை அதை படிச்சிருக்கா. ஆனால் இதை பற்றியும் படி புரிஞ்சுட்டுருக்கா, அதை அப்படி தான் புரிஞ்சுட்டுருக்கா. ஒரு மனுஷனாக பிறக்கிறதுன்ற பெரிய விஷயம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு வானரத்துக்கே என்ன சொல்கிறார், என்ன சொல்கிறது அப்படின்னா, அது கெட்டதை பார்க்கக்கூடாது, கெட்டதை பேசக்கூடாது, கெட்டதை இது இது பண்ணக்கூடாது அப்படின்லாம் அப்படி தானே இருக்குது அப்படின்னு அந்த வானரத்தை ஒரு இதுவாக வச்சுட்டு மைண்டில் ஞாபகம் வச்சுருந்தா அவ அப்படியே ஓடின்னு இருக்கு. அடுத்த வருஷம் வந்து திருப்பி Periyava தரிசனத்துக்கு போயிருக்கா ஆஸ் யூஷுவல். மைத்திலி வந்து ஒன்றும் பக்கத்தில் வரவழைச்சு Periyava வந்து பேசினாலாம், அரிது அரிது அப்படின்னு ஒளவையார் பற்றி பேசினா நீ குரங்கை பற்றி நினைக்ககூடாது அப்படின்னு சிரிச்சுட்டே Periyava பிரசாதத்தை கொடுத்தாளாம். ஆனால் அப்போ வந்து அது புரியலையாம். Mahaperiyava வந்து இந்த விஷயத்தை மனசில் பதியறதுக்கு அந்த மூணு வானரங்கள் அந்த பிக்சரோட கம்பேர் பண்ணி வச்சுருந்ததை எப்படி Periyava கண்டுபிடிச்சா? இந்த மனசில் பதியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிக்சரை பார்த்த உடனே மைத்திலிக்கு புரிஞ்சிருக்கு. மனுஷனாக பிறக்கிறான்னா என்ன பண்ணணும், அவன் நல்லதே தான் பார்க்கணும், நல்லதே தான் கேட்கணும், நல்லதே தான் பேசணுன்றது அந்த வானரம் அது அந்த படத்தோடு அப்படி இருக்கிறத வச்சுட்டு இதை இப்படி புரிஞ்சுக்கலாம், அந்த படத்தோடு நம்ம பார்த்துட்டா தான் நம்ம எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும். அதனால் அதை அந்த செய்யுளையும் நல்லா மனப்பாடம் பண்ணியிருக்கா. Periyava கேட்கல அதை பற்றி. ஆனால் பெரியவாளுக்கு இதை மனப்பாடம் பண்ணுறதுக்கு டெல்லியில் இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் அவ பார்த்துருக்கா, ஏதாவது கவர்மெண்ட் இதில் இருந்திருக்கும் ஏதாவது, அதை அப்போ கே பார்த்தா தானே தெரியும். அதை பார்த்து இப்படி புரிஞ்சுக்கலாமே மனசில் வச்சுக்கிறதுக்கு இதை அப்படின்றத மைண்டில் வச்சுட்டுருக்கா. அதுக்கு Periyava வந்து தரிசனம் பண்ணும்போது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கரெக்டாக Periyava சொல்கிறாளாம், மைத்திலியை பார்த்து அரிது அரிது அப்படின்னு ஒளவையார் பற்றி நான் பேசினா நீ குரங்கை பற்றி நினைக்ககூடாது அப்படின்னு சிரிச்சுட்டே பிரசாதத்தை கொடுத்தான். இப்போ Periyava வந்து தனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறத அந்த இடத்துல காமிக்கிறார். அவ்வளோதான், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஔவையாரை பற்றி பேசினா குரங்கை பற்றி நினைக்ககூடாது. ஜெய ஜெயசங்கர சங்கர் மகாபிரிய பாதவேஸ்வரன் மகாபிரிய பாதவேஸ்வரன்.